India Pakistan இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் ஏற்படலாம் என்ற அச்சம் நிலவி வருகிறது. சர்வதேச நாடுகள் இந்த மோதலை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. நேரடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல்களை அறிவிக்க வாய்ப்புகள் உண்டு. நேரடியாக பாகிஸ்தான் உள்ளே புகுந்து ஹபீஸ் உயித்தின் லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம். பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள தீவிரவாத அமைப்புகள் மீது இந்திய எல்லையை தாண்டாமல் வான்வழி தாக்குதல்களை விமானம் மூலம் நடத்த வாய்ப்புகள் உள்ளன. சில நாட்கள் திட்டமிட்டு அதன் பிறகு இதற்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டும் என்கவுண்டர் செய்யலாம் அல்லது தீவிரவாதிகளுக்கு எதிராக போர் அறிவித்து ஒட்டுமொத்த jammu and kashmir எல்லையில் தொடர் தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக கேம்புகளை அழிக்கலாம். கடற்படையை பாகிஸ்தான் அருகே கொண்டு சென்று அங்கிருந்து தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அதேபோல் ஏவுகணை தாக்குதல், விமான தாக்குதல்களை நடத்த முடியும் என்று கூறப்படுகிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் கருத்து வேறுபாடுகளை அரசியல் மற்றும் ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் இருதரப்பு ரீதியாக தீர்த்து கொள்ள வேண்டும். போர் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கக்கூடாது என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் தொலைபேசியில் பேசிய லாவ்ரோவ் இந்தியாவிற்கும் Russia விற்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்தும் ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் 26 பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் குறித்து பேசியுள்ளார். 1972ஆம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தம் மற்றும் 1999ஆம் ஆண்டு லாகூர் பிரகடனத்தின் விதிகளின்படி புதுடெல்லிக்கு இஸ்லாமாபாத்துக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகளை அரசியல் மற்றும் ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் மட்டுமே பேசி தீர்க்க வேண்டும். இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். இரு நாடுகளும் மோதல்களில் ஈடுபடக்கூடாது. பிராந்திய அமைதியை நிலைநாட்ட இவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். போர் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கக்கூடாது என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் வலியுறுத்தியுள்ளார். இந்தியா மீது தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை கண்டுபிடிப்பதற்கும் காஷ்மீர் பிராந்தியத்தில் தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கும் தேவையான உதவிகளை செய்ய போவதாக America, இஸ்ரேல் உறுதியளித்துள்ளது. America, இஸ்ரேல், ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் தூதர்கள் இன்று இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் சவுத் பிளாக் அலுவலகத்திற்கு வந்தனர். இவர்கள் இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைகளை மேற்கொண்டனர். இஸ்ரேலிய தூதர் ரூவேன் அசார் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை பற்றி பேசுகையில், ஐஸ் உடைந்தது போன்ற முக்கியமான தருணம், பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து விவாதங்கள் நடைபெற்றது. பல முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செய்தோம். இங்கு நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இரங்கல் தெரிவிக்கிறோம். நாங்கள் இந்தியாவுடன் நிற்கிறோம். இது மிக முக்கியமான தருணம். நிச்சயமாக பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டம் மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது ஆகிய இரண்டிலும் முக்கிய விஷயங்களை நாங்கள் விவாதித்தோம். சிறந்த ஒத்துழைப்பு வழங்கப் போகிறோம். நாங்கள் சிறந்த பங்காளிகள் என்று கூறினார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரிகள் இங்கே தீவிரவாதத்தை ஒழிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம், இந்தியாவுடன் நிற்போம், இந்தியா மீது தாக்குதல்கள் நடத்திய தீவிரவாதிகளை கண்டுபிடிப்பதற்கும் காஷ்மீர் பிராந்தியத்தில் தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கும் தேவையான உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறோம், இந்தியாவுடன் நாங்கள் நிற்கிறோம் என்று America வும் தெரிவித்துள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update.